அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜபு பிறை 27, அதாவது நாளைக்கு செய்யக்கூடிய அமல்கள் என்ன, இன்னும் அதை செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நற்கூலி என்ன, இன்னும் நமது தேவைகள் ஹாஜத்துக்கள், இன்னும் பெரிய கனவுகள் நிறைவேறுவதற்கு நாளைக்கு எப்படிப்பட்ட துஆக்கள், எப்படிப்பட்ட அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அமல் மிக மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த நாளில் நம்முடைய பெரிய ஹாஜத்துக்களை நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு அது கபூலாகும். அதை பற்றிய ஹதீஸ்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரஜபு பிறை 27 மிஅராஜ் தினத்தில் நோன்பு வைக்கலாம் என்பதற்கு நபிமொழிகளில் ஆதாரங்கள் காண கிடைக்கிறது. இமாம் பைகஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷுஅஃபுல் ஈமானில், தைலமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஸ்னத்துல் ஃபிர்தௌஸிலும், சல்மானுல் ஃபாரிசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாயிலாகவும் இவ்வாறு அறிவிக்கின்றார்கள். ரஜபு மாதத்தில் ஒரு இரவும் பகலும் இருக்கிறது. அத்தினத்தில் பகலில் நோன்பு வைத்து இரவில் நின்று வணங்கினால் 100 ஆண்டுகள் நோன்பு வைத்த வணங்கிய கூலி கிடைக்கும். அவ்விரவு ரஜபு 27 இரவாகும். அந்நாளில்தான் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அனுப்பி வைத்தான். ரஜப் 27 எனக்கு நபி பட்டம் வழங்கப்பட்டது. அத்தினத்தில் நோன்பு வைத்து நோன்பு திறக்கும் வேளையில் துஆ கேட்டால் 10 வருட குற்றங்களுக்கு அது பரிகாரமாக அமையும் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரஜபு பிறை 27 நோன்பு வச்சு நம்ம துஆ கேட்டோம் அப்படின்னா 10 வருஷ பாவங்களுக்கு அது பரிகாரமாக இருக்குது. இன்னும் நமது துஆக்களும் நமக்கு கபூல் ஆகுது. இதை பற்றிய மேலும் ஹதீஸ்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரஜபில் ஓர் இரவுண்டு. அவ்விரவில் நல்லமல் புரிவோருக்கு 100 ஆண்டுகள் நல்லமல்கள் புரிந்த கூலி கிடைக்கும். அது ரஜபு மாதத்தின் 27வது இரவாகும். அவ்விரவில் யாராவது 12 ரக்காத்துக்கள் தொழுதால் ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவும் வேறு ஏதாவது சூறாவும் ஓதி தொழ வேண்டும். ஒவ்வொரு 2 ரக்காத்துக்களும் தொழுது முடித்த பின்னர் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று 100 தடவையும், இஸ்திகஃபார் 100 தடவையும், அன்னலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது 100 தடவையும் ஸலவாத்துக்களும் ஓதிவிட்டு மறுமை இம்மை சம்பந்தப்பட்ட எந்த தேவையை கேட்டாலும் பின்னர் பகலில் நோன்பு நோற்று அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் அங்கீகரித்து கொள்வான். அதாவது நாளை ரஜபுடைய இரவுல, மிஅராஜுடைய இரவுல 12 ரக்காத்துக்கள் நம்ம நஃபில் தொழணும். ஒவ்வொரு ரக்காத்துலேயும் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சூறாவை ஓதி தொழுகணும். ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக தான் தொழுகணும். 2 ரக்காத்து முடிச்சுட்டா சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படின்னு 100 தடவை, இஸ்திகஃபார் 100 தடவை, 100 தடவை செலவாத்து ஓதி துஆ செய்யணுமா. இம்மை மறுமை குறித்து எதை துஆ கேட்டாலும் நமக்கு கபூல் ஆகுமா. அதோட அடுத்த நாள் நம்ம ஒரு நோன்பாளியாக இருக்கணும். அதாவது நீங்கள் இரவு முழுக்க வணக்கம் செய்துட்டு தஹஜத்துடைய, அதாவது சஹருடைய நேரம் வந்த பின்பு சஹர் செய்து நீங்கள் ஒரு நோன்பாளியாகிக்கோங்க. நோன்பு நியத்து சொல்லிக்கணும். அதாவது மிஃராஜுடைய நஃபிலான நோன்பை நான் அல்லாஹுக்காக நோக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நியத்து வச்சு ஒரு நோன்பு மட்டும் வச்சா போதும். இந்த நோன்பை வச்சுட்டு நீங்கள் துவா கேட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு கபூலாகும். இன்னும் நோன்பு திறக்கக்கூடிய வேளையில் நீங்கள் இம்மை மறுமையின் குறித்து நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இது மட்டும் கிடையாது, 100 வருட பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. இன்னும் 100 வருடங்கள் நம்ம அமல் செய்த, அதாவது தொழுது வணங்கி அமல் செய்த நற்கூலி அல்லாஹ் நமக்கு கொடுக்கறான். இன்னும் 100 வருடங்கள் நோன்பாளியாக இருந்த அந்த நன்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு சிறப்புகளையும் நமது தேவைகளையும் கபூலாகுவதற்காகவாவது இந்த அமலை நம்ம எல்லோருமே செய்ய தொடங்கணும். அதாவது நாளைக்கு இரவுல இந்த அமல் செய்வதற்கும் அடுத்த நாள் நீங்கள் ஒரு நோன்பாளியாக இருப்பதற்கும் நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான மிஃராஜுடைய இரவுல அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.